நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிஆர்கே அப்துல் ஐஏஎஸ் அகாடமி கள்ளக்குறிச்சி நான் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த சூப்பர் சோஷியல் புக் வந்து நம்ம ரிவ்யூ வந்து கேட்டிருந்தீங்க. இதில் என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கும் ஃபுல் ரிவ்யூ வந்து இதில் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஓகே, ஆல்ரெடி நம்ம வந்து கம்யூனிட்டி போஸ்ட் வந்து போட்டிருப்போம், சரிங்களா? இது வந்து புக்கு வந்து எல்லாருமே வந்து ரிவ்யூ வந்து நல்லா கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இது வந்து இப்போ நம்ம ஆஃபர் ப்ரைஸில் வந்து உங்களுக்கு வந்து ரிவிஷனுக்காக இப்போ குரூப் ஃபோர் ஸ்பெஷலாக வந்து ஆஃபருக்கு வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்குறோம், சரிங்களா? ரிவிஷன் டைமில் இந்த புக்கு மட்டும் நீங்கள் படித்தா போதுமா சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பதிலாக இருக்கும், சரிங்களா? அப்படி என்ன சார் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு ரிவ்யூ வேணால் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். ஆஃபர் ப்ரைஸாக இது எவ்வளோ தரோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த நாலு புக்கும் சேர்த்து கொரியர் சார்ஜோட, சரிங்களா, எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரோம், சரிங்களா? இது வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரு இந்த ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி டேஸ்க்கு மட்டும், சரிங்களா? இந்த ஃபஸ்ட்டு இருபது நாளைக்கு மட்டும், சரிங்களா? ஏப்ரல் வந்து இருபதாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து இந்த ஆஃபர் வந்து இருக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த ரேட்டுக்கு கிடைக்காது, சரிங்களா? இந்த நாலு புக்குமே வந்து ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனி புத்தகமாக சிக்ஸ் டு டென்த்து வரையுமே வித் கொரியர் சார்ஜோட இந்த நாலு புக்குமே உங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறோம், எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுக்குறோம், சரிங்களா? ஓகே, ஆல்ரெடி தௌசண்ட்க்கு இந்த புக்கு வாங்கியிருப்பாங்க. இப்போ உங்களுக்கு இந்த குரூப் ஃபோர் ரிவிஷனுக்காகவே சரி பசங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக இதை கொடுக்குறோம், சரிங்களா? இந்த புக்கை வந்து ஃபஸ்ட்டு இப்போ உதாரணத்துக்கு ஹிஸ்ட்ரியில் வந்து மூவாயிரம் கொஸ்டின் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ அதில் வந்து அந்த பு ஸ்கூல் புக்கில் என்ன ஆர்டரில் இருக்கோ அந்த ஆர்டரில் எல்லா கொஸ்டினுமே எடுத்திருப்போம், புரியுதுங்களா? இப்போ சிந்து சமவெளி நாகரிகம்லாம் என்ன கொஸ்டின், பண்டைய நாகரிகம்லாம் என்ன கொஸ்டின், நீங்கள் இது நம்ம ஈஸியாக நான் ரிவிஷன் பண்ணணும் சார் அப்படின்னா எதை சார் ஃபஸ்ட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ டென்த்து ஸ்டாண்டர்டு ஃபஸ்ட்டு நீங்கள் படிங்க. இப்போ உதாரணத்துக்கு டென்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் லெசன் வந்து ஹிஸ்ட்ரி இருக்குன்னு வச்சுங்களா, பத்தொன்பதாம் நூற்றாண்டு சமூக சம சீர்திருத்தங்கள் இருக்குன்னு அப்படின்னா இந்த பாடத்தில் ஒரு பத்து கொஸ்டின் இருபது கொஸ்டின் தெரிஞ்சிருந்தால் நம்ம பாஸ் பண்ண முடியாது, சரிங்களா? ஒரு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ண போனால் ஒரு பத்து கொஸ்டின் ஆன்சர் பண்ணிவிடுவீங்க, சரிங்களா? இதில் இருக்க இப்போ உதாரணத்துக்கு இந்த பாடத்துக்கு நூற்றி முப்பத்தேழு கொஸ்டினுக்குன்னா நூற்றி முப்பத்தேழு கொஸ்டினுக்குமே நீங்கள் ஆன்சர் பண்ணணும், சரிங்களா? பார்க்காம ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணுங்கள். வரலாறுனா வரலாறு இருக்க புக்கில் இருக்க கொஸ்டின் ஆன்சர் பண்ணால் போதும், சரிங்களா? அயோத்தாசர்னா இவ்வளோ தான், சரிங்களா? அதே வந்து அந்த பாருங்கள், ஆங்கிலேய கால ஆங்கிலுக்கு எதிராக அந்த கிளர்ச்சிகள் வந்து தமிழ்நாட்டில் நடக்கும். அந்த தமிழ்நாட்டில் நடக்கிற இதில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பத்தோரு வினாக்கள் எடுத்திருக்கோம். அந்த நூற்றி நாற்பத்தோரு வினாக்களுக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா எந்த கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் அழகாக ஆன்சர் பண்ணிடலாம், சரிங்களா? பாருங்கள், அதுமாதிரி ஹிஸ்ட்ரியில் வந்து எல்லாமே வந்து அதிகபட்ச கொஸ்டின், இதில் நூற்றி இருபது கொஸ்டின் இந்த பாடத்தில். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக எடுத்த அந்த நோட்ஸ் வந்து உங்களுக்கு மெட்டீரியலாக போட்டு கொடுத்தா நோட்ஸ் எடுக்க தேவையில்ல. கடைசி டைமில் நோட்ஸ் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆனால் நீங்கள் நோட்ஸ் எடுக்கல அப்படின்னா இந்த புக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். ஃபஸ்ட்டு டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். ஆனால் நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு உங்களுக்கு இது ஆன்சர் தெரில அப்படின்னா நீங்கள் பின்னாடி போய் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இப்படி தாங்க இருக்கும். இது வந்து கீ ஆன்சர் இருக்கும். இது ஹிஸ்ட்ரி மட்டும் தான் இருக்கும். ஒரு ஹிஸ்ட்ரி பார்க்குறப்ப ஓகே ஹிஸ்ட்ரி தூக்கி வாரம் வச்சிடலாம் அப்படின்னா இதை மட்டும் டக்குன்னு பார்த்துட்டு கீ ஆன்சர் பார்த்து வச்சிடலாம். ஃபஸ்ட் எடுத்து நீங்கள் எதை படிக்கணும் அப்படின்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் தான் படிக்கணும். இங்கே லாஸ்ட்டில் வந்து கியூஆர் கோடு கொடுத்துருப்போம். இப்போ லாஸ்ட்டில் வந்து அது வந்து லெவன்த்து டுவெல்த்து நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து நான் சிலபஸ் லெசன் வச்சு பார்த்துட்டு போகிறேன் சார் வீடியோஸ் அப்படின்னா நீங்கள் இதை பார்த்துக்கலாம். இது வந்து கியூஆர் கோடு வந்து உங்களுக்கு லெவன்த்து டுவெல்த்து அப்படின்னா இப்போ முகலாய பேரரசு, மராத்தியர்கள், பாமினி பேரரசு, விஜயநகர பேரரசு, குப்தர்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஓகே, அது வந்து இது வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து இந்த காலக்கோடு கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் இது இந்த காலக்கோடு பார்த்தா கூட கண்டிப்பாக ஒரு மார்க் எடுப்பாங்க, சரிங்களா? இது புக்குக்கு பின்னாடி கொடுத்துருக்கோம். ஓகே, அடுத்து வந்து பாலிட்டி. பாலிட்டி பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து டென்த்து பாலிட்டியில் உங்களுக்கு டென்த்து பாலிட்டியில் அவ்வளோ கொஸ்டின் கவர் ஆகும், சரிங்களா? இதில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் எடுத்திருக்கோம் பாலிட்டியில் மட்டும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எடுத்த நோட்ஸு தான் உங்களுக்கு புக்காக போட்டு கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஓகே, பாருங்கள். இப்போ சிக்ஸ் டு எயித்து வரையுமே இருக்கும். அந்தந்த பாடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இப்போ நீதித்துறை அப்படின்னா இதில் அறுபது கொஸ்டின் இருக்குது அப்படின்னா அந்த பாடத்தில் அவ்வளோதான் எடுக்க முடிஞ்சிச்சு, சரிங்களா? அதேமாதிரி வந்து இதில் வந்து நான் எடுக்குன்னே சொல்லுவேன். இதில் வந்து நான் டென்த்து ஃபஸ்ட்டு நான் படிங்கன்னு சொல்லுவேன், அதுக்கு ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்லியிருப்பேன், சரிங்களா? இப்போ இந்திய அரசியலமைப்பு இதில் எல்லா கொஸ்டினுமே இதில் வந்து லைன் பை லைன் எடுத்துருக்கோம் இல்லைங்களா? இதில் நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? டென்த்து ஃபஸ்ட்டு படிங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ டென்த்து ஃபுல்லாக முடிஞ்சிச்சு அப்படின்னா பின்னாடி என்ன இருக்கும், கீ ஆன்சர் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து லெவன்த்து டுவெல்த்தில் சிலபஸ் டாபிக் லெசனு நீங்கள் எக்ஸ்ட்ரா டைம் இருந்தால் நீங்கள் லெவன்த்து டுவெல்த்தில் அந்த வீடியோஸ் வந்து பார்த்துக்கலாம், சரிங்களா? இது வந்து ஆர்டிகல்ஸ் வந்து கொடுத்துருக்கோம், முக்கியமான ஆர்டிகல்ஸ் வந்து கொடுத்துருக்கு பின்னாடி பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு லெவன்த்து டுவெல்த்து தேர்தல், இந்திய அரசியலமைப்பு சட்டமன்ற ஆட்சித்துறை, இது வந்து பார்கோடு கொடுத்துருக்கு, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஜாகிரஃபி. ஜாகிரஃபியில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கொஸ்டின் இருக்குது. மொத்தம் இது மூணாவது புக்கு. கண்டிப்பாக லைன் பை லைன் கொஸ்டின் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கொஸ்டின் இருக்குது. இதில் வந்து நமக்கு ஃபுல்லாகவே வந்து line line by line one mark எடுத்துருக்கோம், சரிங்களா? ஓகே, நான் லாஸ்ட் டைமில் எனக்கு படித்ததெல்லாம் என்ன மறந்து போன மாதிரி இருக்குது. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் நான் ரீட் பண்ணுறதுக்கு புக் எடுத்து படிக்க போர் அடிக்குது, எந்த சப்ஜெக்ட் எதில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டினே தெரியல, லாஸ்ட் டைமில் எனக்கு படித்து போகிறது ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னா பாருங்க, இந்த நாலாவது படத்தில் மட்டும் பாருங்கள். இப்போ வந்து டென்த்து ஜாகிரஃபிங்களா, நாலாவது படத்தில் மட்டும் நூற்றி பதினெட்டு கொஸ்டின் இருக்குது, நூற்றி பதினெட்டு கொஸ்டின் இருக்குது, ஓகேங்களா? உங்களுக்கு கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும், சரிங்களா? அதுமாதிரி வந்து இதுலேயும் வந்து பார்கோடு கொடுத்துருக்கோம் டென்த்தில், சரிங்களா? இந்த மேப் வச்சு நீங்கள் படிக்கிறதுக்காக இந்த மேப் பின்னாடி கொடுத்துருக்கோம். டக்குன்னு இப்போ டென்த்து ஜாகிரஃபினா எந்தெந்த ஸ்டேட்டு தெரிஞ்சால் தான் அதை நம்ம படிக்க முடியும். நெல் எங்கே, இப்போ உதாரணத்துக்கு எல்லாமே தொழிற்சாலை எல்லாமே இதை வச்சு நம்ம படிக்கிறதுக்காக மேப் கொடுத்துருக்கோம் பின்னாடி. லாஸ்ட்டாக வந்து எக்கனாமிக்ஸுங்க. இதில் தான் புக் பேக் சேர்த்து கொடுத்துருக்காங்க. நான் புக் பேக் ஃபுல்லாக எனக்கு ஒரே இதில் கொடுக்கணும் சார், ஒரே இதில் நான் படிக்கணும் அப்படின்னா எழுநூற்றி அறுபத்தஞ்சு கொஸ்டின் ஒன் மார்க்கு எக்கனாமிக்ஸில், ரெண்டாயிரத்தி நூறு கொஸ்டின் புக் பேக்குங்க, சரிங்களா? இந்த புக் பேக் பாருங்கள், புக் பேக் எல்லாம் கடைசியில் கொடுத்துருப்பேன். ஏன்னா இது வந்து எக்கனாமிக்ஸில் சிக்ஸ் டு நைன்த்து அவ்வளோவா இருக்காது, டென்த்தில் மட்டும் தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஸ்டின் இருக்கும். சிக்ஸ் டு நைன்த் வரையும் ரொம்ப ஈஸி தான். நீங்கள் எக்ஸாம்ஸ் அப்படி நீங்கள் ரெண்டே நாளில் கூட எக்ஸாம்ஸ் முடி எக்கனாமிக்ஸ் முடிக்கலாம். எனக்கு முக்கியமான கொஸ்டின் மட்டும் கொடுத்துருங்க சார், நான் படிச்சுட்டு போயிடணும், எனக்கு எப்படியோ பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இது வரைக்கும் முடிஞ்சுச்சு அப்படின்னா பாருங்கள், இதில் வந்து எக்கனாமிக்ஸ் வந்து முடிஞ்ச உடனே இங்கே என்ன இருக்குது, புத்தக வினாவிடைகள் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை புத்தக வினாவிடைகள் இருக்கும். இது வரையும் தான் பாதி தான் வந்து இப்போ இந்த எக்கனாமிக்ஸ் இருக்கும். எக்கனாமிக்ஸ்க்கான கீ ஆன்சர் இங்கே இருக்குங்களா? பத்தாம் வகுப்பு அரசாங்க வரிகள் டேக்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் சிலபஸ்ஸு. அதில் வந்து உங்களுக்கு எத்தனை கொஸ்டின் கொடுத்துருக்கோம், இதில் ஐம்பத்தெட்டு கொஸ்டின் கொடுத்துருக்குமா, இதில் ஒரு ஐம்பத்தாறு கொஸ்டின் கொடுத்துருக்கு. டென்த்து முடியுதா? அப்புறம் புக் பேக் ஃபுல்லாகவே இதில் கொடுத்துருப்போம். இதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம், ஓகேங்களா?
இது புக் பேக் ஃபுல்லாக நான் ஒரு டைம் படிச்சுக்கிறேன் சார்னா புக் பேக் படிச்சுக்கலாம். லைன் பை லைன் வந்து எல்லாமே எடுத்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஆன்சர் வந்து இந்த பிளாக் லெட்டர் கொடுத்துருக்கு தான் புக் பேக் ஆன்சரு. சரிங்களா? போல்டு பண்ணி கொடுத்துருப்போம். இப்போ இந்த பத்தாவது லெசனுக்கு புக் பேக் பாருங்கள், எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஜாகிரஃபி டென்த்து ஜாகிரஃபியில் புக் பேக்கு. சரிங்களா? அதேமாதிரி வந்து இதுக்கும் வந்து நம்ம என்ன கொடுத்துருக்கோம், பார் கோடு கொடுத்துருக்கோம். நீங்கள் எக்கனாமிக்ஸில் லெவன்த்து டுவெல்த் லெவன்த்து இங்கே ஒவ்வொரு லெசனுக்கும் தனித்தனி பார் கோடு கொடுத்துருக்கோம். இது ஸ்கேன் பண்ணவே டக்குன்னு அந்த வீடியோ போகிறோம், வீடியோ ஓடும். அந்த வீடியோ வச்சு கூட நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நீங்கள் படிச்சுக்கலாம். ப்ளஸ் வந்து இந்த எத்திக்ஸ் இருக்குது பாருங்கள், எத்திக்ஸுக்கும் உங்களுக்கு பார் கோடு கொடுத்துருக்கோம். இந்த கியூஆர் கோடு வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக நீங்கள் முடிச்சிடலாம். எத்திக்ஸ் கூட நீங்கள் முடிக்கலாம் டைம் இருந்தால். ஓகேங்களா? ஓகேங்க. இது வந்து சென்செக்ஸ் வந்து மக்கள் தொகை வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? மொத்தம் வந்து இந்த நாலு புக்குமே சேர்ந்து எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வித் கொரியர் சார்ஜோட. இது வந்து வர இருபதாம் தேதி வரைக்கும் அந்த ஆஃபர் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் I want to super social book அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணால் போதும், ஒரே நாளில் டெலிவரி ஆகிடும். இதுதான் அவங்களுடைய ஸ்பெஷலு. இன்றைக்கி பண்ணால் நாளைக்கு வந்துடும். கம்மியான ஸ்டாக் தான் இருக்குது, பாதி ஸ்டாக் முடிஞ்சு இன்னும் பாதி. சரி, குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். ரிவிஷனுக்கு கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் மெட்டீரியலாக இருக்கும். நம்ம ஒருங்க செல்ஃப் டெஸ்ட்டுக்கும் சரி ரிவிஷனுக்கும் ஒரு பெஸ்ட் மெட்டீரியலாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம், கட்டாயம் கிடையாது. இப்போ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வித்து கொரியர் சார்ஜோட இந்த நாலு புக்குமே மொத்தமாக உங்கள் கைக்கு வரும். ஒரே நாளில் டெலிவரி, இன்றைக்கி பண்ணால் நாளைக்கு வந்துடும். சரிங்களா? ஓகேங்க. இந்த வீடியோ பதிவு எவ்வளோ பேர் வந்து பிடிச்சிருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி பெஸ்ட் ரிவ்யூ வந்து கொடுத்தீங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஃபஸ்ட் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த புத்தகத்தை வாங்கி கண்டிப்பாக நீங்களும் படித்து பயன்பெறணும், அரசு வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஆசை. சரிங்களா? நன்றி. வாழ்க வளமுடன். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? ஓகே, நன்றிங்க.